அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த நம்ம சில்வர் ஆன்டிக் நெக்லஸ் அண்ட் ஆரம் எல்லாம் கொண்டு வந்துட்டோங்க. நெக்லஸ் ஆரம் 92.5 சில்வர் ஆன்டிக் நெக்லஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம கஸ்டமருக்காக எல்லாமே மேக் பண்ணி பாம்பேலேருந்து ஆர்டர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இது எல்லாம் வெள்ளி தான். இப்போ இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறது எல்லாமே நெக்லஸஸ் காட்ட போகிறேன். உடனே புக் பண்ணிக்கோங்க, உடனே வாங்கிக்கோங்க. வேணும்னா விட்டிங்கன்னா உடனே அதுவும் சேல் ஆகிடும். அப்புறம் எங்களை கோச்சிக்கூடாது. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி சில்வர் ஆன்டிக் நெக்லஸஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். 23 கிராம் 20 மில்லி. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு உங்கள் பேர் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. உங்கள் பேர் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. 23 கிராம் 650 மில்லி. அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்குங்க. பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்குது. நாங்கள் எல்லாமே கவர் பண்ணி தான் வச்சுருக்கோம். கைரேகப்படாத அளவுக்கு சேஃப்டியாக வச்சுருக்கோம். 23 கிராம் 650 மில்லி பாருங்கள். 15 கிராம் 950 மில்லிக்கு எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். 15 கிராம் 950 மில்லி எந்த அளவுக்கு நெக்லஸ் இருக்குது. இது கண்டிப்பாக நீங்கள் போட்டு போனீங்கன்னா யாருமே இது வெள்ளின்னு கண்டே பிடிக்க முடியாது. பட் இது வெள்ளி தான். 92.5 சில்வர் வெள்ளி, ஆல்மார்க் வெள்ளி. நெக்ஸ்ட்டு 21 கிராம் 190 மில்லி. நான் கடகடன்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். ப்ளீஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. தற்போதைக்கு இந்த வீடியோவில் இந்த நகை உங்களுக்கு தேவைப்படலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது வேணாலும் நம்ம ஷாப்பை ரெஃபர் பண்ணுங்கள். 21 gram 190 milli silver antique necklace. இதெல்லாம் சில்வர் தாங்க. 3 லேயர் கோல்டு பிளேட்டில் ஆன்டிக் பாலிஷில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். 92.5 சில்வர் ஆன்டிக் நெக்லஸஸ். இது எல்லாமே பீஸ் காஸ்ட்டாக வருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, வெள்ளி தானே, வெள்ளி ரேட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இது வெள்ளி எல்லாமே வந்து பீஸ் காஸ்ட்டு தான். ஏன்னா நாங்கள் மேனுஃபேக்சரிங் ஃபுல்லாக பாம்பேலேருந்து பண்ணி கொண்டு வந்திருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. 22 கிராம் 810 மில்லி. வேலைப்பாடு எல்லாமே தங்க வேலைப்பாடு தான். ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நாங்களே தங்கம் சேல்ஸ் பண்ணுறவங்க தான். பட் இருந்தாலும் ஃபினிஷிங்கிறது இது ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ரொம்ப ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. 19 கிராம் 180 மில்லி சில்வர் நெக்லஸ் பாருங்கள். எந்த அளவுக்கு அந்த முகம் தெரியுதுன்னு பாருங்கள். உடனே வாங்கிக்கோங்க, உடனே புக் பண்ணுங்கள், உடனே வாங்கிக்கோங்க. விட்டிங்கன்னா மற்ற சப்ஸ்கிரைபர் எல்லோரும் வாங்கிடுவாங்க. 20 gram 170 milli silver antique necklace. தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு இது தேவைப்படலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கா தேவைப்பட வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு வீடியோவிலும் உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு உதவி, அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க அப்படிங்கிறது தான். இது எல்லாமே இப்போ நெக்லஸ், சில்வர் ஆன்டிக் நெக்லஸ் 19 gram 390 milli. எல்லாமே ஆன்டிக் ஃபினிஷிங்கில் தான் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆக்சுவலாக வீடியோவில் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, நீங்கள் நேரில் வேர் பண்ணிங்கன்னா இதை கண்டே பிடிக்க முடியாது. இது வந்து வெள்ளி தான் அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. நாங்களே ரெகுலராக வந்து இங்கே பாருங்கள், இது கலசம் வச்சு எந்த அளவுக்கு ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்கள். 23 கிராம் இது கிராம் கணக்கு இல்லைங்க, பீஸ் ரேட் கணக்கு. பீஸ் ரேட் கணக்கு. ஒரு முறை இதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா திரும்ப ரிட்டர்னே நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் லைஃப் லாங்க்கு வச்சுக்கிற மாதிரி தான் இந்த ஃபினிஷிங் எல்லாமே பண்ணியிருக்கோம், மேனுஃபேக்சரிங் எல்லாம் பண்ணியிருக்கோம். சப்போஸ் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழித்து இந்த பாலிஷ் போதும் அப்படின்னா எங்ககிட்டயே கொடுத்து இந்த பாலிஷை நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன் 5 வருஷம் 6 வருஷம்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நெக்லஸஸ் வந்து டெய்லி நம்ம போட போகிறதில்ல. 21 கிராம் 660 மில்லி ஃபங்க்ஷன் வேர் மட்டும் தான் பண்ணுவோம். நீங்கள் ஒரு பட்டு புடவை கட்டி, ரெட் கலர் பட்டு புடவை கட்டி, பச்சை கலர் பட்டு புடவை கட்டி இந்த மாதிரி நீங்கள் போட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஏமாந்தே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். வேணும்னா உடனே புக் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்கள் பேர், உங்கள் நேம் அண்ட் மொபைல் நம்பரை மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. கீழே எங்கள் நம்பர் இருக்குது, மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. 21 கிராம் 250 மில்லி. இது வந்த வேகத்திலே, ஏன்னா நமக்கு வந்து 9500 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. பார்க்குறவங்களாம் டக்கு டக்குன்னு வாங்கிடுறாங்க. உடனே வேணும்னா உடனே வாங்கிக்கோங்க. எல்லாம் உங்களோட ஆதரவுனால தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஏறுறது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தான் பார்க்குறவங்க எல்லோரும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் சில்வர் செயின்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நெக்லஸஸ் கொண்டு வந்திருக்கோம். போன வீடியோவில் நெக்லஸஸ் கொண்டு வந்திருப்போம், பட் அதெல்லாம் சேல் ஆகிடுச்சு. ஸோ தொடர்ந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால மறுபடியும் அடுத்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். 19 கிராம் 960 மில்லி. இப்போ வந்து 14 நெக்லஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. 14 நெக்லஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணும்னா வீடியோ பார்த்த உடனே புக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. 23 கிராம் 160 மில்லி. இதான் லாஸ்ட் நெக்லஸ்ஸு. 23 கிராம் 160 மில்லி. இப்போதைக்கு 14 நெக்லஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த நெக்லஸஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் வீடியோவில் மென்ஷன் பண்ணுங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்க்க அழகாக இருக்கா, இல்லை சுமாராக இருக்கா, டல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். என்ன பண்ணிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வீடியோ எப்படி பண்ணுறோம், இந்த நெக்லஸஸ் எப்படி இருக்குது அப்படிங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குற்றம் குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், நிறைய இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சில்வர் நெக்லஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். தங்கம் விற்கிற விலைக்கு இப்போ இந்த மாதிரி நெக்லஸஸ் நீங்கள் போடுறது உங்களுக்கு லாபம்தாங்க. தங்கமும் வாங்கணும், அதுக்காக தங்கமும் வாங்க விட்டுறாதீங்க, தங்கமும் வாங்கணும். ஃபஸ்ட்டு நெக்லஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கோல்டு நீங்கள் வாங்கிக்கலாம். கோல்டு நம்மக்கிட்ட வாங்குறப்ப செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேத்துக்கு தெரியும், வெளியூர்லேருந்து வாங்குறாங்க. நம்ம ஷாப் வந்து சேலத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் நகைக்கடை வீதியில் ராகவேந்திரா கார் பார்க்கிங்க்கு பேக் சைடு இருக்குங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏதாவது குற்றம் குறை இருந்தால் சொல்லுங்கள். நெக்லஸஸ் எப்படி இருக்குங்கிறது வீடியோவில் கொஞ்சம் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.